ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து அணியினுடைய மொத்த கதையையும் வந்து ரவிச்சந்திரன் ashwin வந்து முடிச்சிருக்காரு. இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான அஞ்சாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி தர்மசாலாவில் வந்து நடக்குது. இந்த ஆடுகளம் வந்து சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான ஒரு ஆடுகளம். அதனால வந்து கண்டிப்பாக இந்தியா தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஏன்னா வந்து இப்போதைக்கு இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா ஜடேஜா, ashwin, குல்தீப் யாதவ் இவங்கெல்லாம் வந்து செம்ம ஃபார்மில் வந்து இருக்காங்க. அப்போ பிச்சு நமக்கு ஃபேவராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வந்து நமக்கு தான். அந்த வகையில் வந்து ரெண்டு நாட்டு வீரர்களுமே வந்து இப்போ வந்து ரெஸ்ட்டில் வந்து இருக்காங்க. நீண்ட ஒரு கேப் வந்துருக்கு அஞ்சாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக. மார்ச் 7ஆம் தேதி தான் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அதற்கு முன்பாக வந்து ரெஸ்ட்டில் இருக்கிறப்ப ஒரு சில குறிப்பிட்ட வீரர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிக்கிடையே வந்து ஒரு நாள் பயிற்சி ஆட்டம் வந்து நடந்திருக்கு. அதில் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி தான் வந்து களமிறங்கியிருக்காங்க. நம்ம இந்திய அணியில் ஆஸ் யூஷுவல் ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா அவருடைய அதிரடியை வந்து காமிச்சிருக்காரு. அவர் வந்து அரை சதம் எடுத்து அவுட் ஆயிருப்பார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து 34 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். துருவ் ஜோரல் வந்து 50 நெருங்கியிருப்பார். ஆனால் வந்து 47 ரனில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ஃப்ராஸ் கான், ஜடேஜா இவங்கெல்லாம் வந்து சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழக்க இந்தியா வந்து ஒரு அரை நாள் முடிவில் பார்த்தீங்கன்னா வெறும் 224 ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. இது வந்து இங்கிலாந்துக்கு வந்து ஈஸியாக வந்து சேஸ் பண்ணக்கூடிய ஒரு டார்கெட் தான். அதுலேயும் வந்து இப்போ வந்து பேஸ்பால் cricket வந்து இங்கிலாந்து வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதிரடி காட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் இங்கிலாந்து வீரர்கள் அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிருப்பாங்க. ரவிச்சந்திரன் ashwin மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாளாக 8 விக்கெட்ஸை வந்து கைப்பற்றியிருப்பார். அதே மாதிரி நாலாவது டெஸ்ட் போட்டியில் ஆடாமல் ரெஸ்ட்டில் இருந்த பும்ரா இந்த பயிற்சி ஆட்டத்தில் ஆடி அவர் வந்து 2 விக்கெட்ஸை வந்து கைப்பற்றியிருப்பார். ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து அணி 88 ரன்னுக்கே அனைத்து விக்கெட்டையும் வந்து இழந்திருப்பாங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் இந்தியா வந்து மரண மாஸ் காமிச்சிருக்காங்க. நன்றி.